Welcome to my channel. இங்கே வந்து கங்கா கிட்ட வந்து குமரன் வந்து கேட்பார், என்ன நீயும் காவேரியும் ரொம்ப ரகசியமாகவே பேசி இருக்கிறீங்க என்னன்னும் போது, என்னங்க இந்த யமுனா பண்ணுற வேலை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலங்க, காவேரி எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்துகிறா தெரியுமான்னும் போது, என்ன தான் சொல்லன்னும் போது, வேண்டாம் விடுங்க அன்னும் போது, இல்லை சொல்லு ஆனும் போது அப்போ சொல்லுவார், விஜயை போலீஸில் மாட்டி விட்டதே வந்து யமுனா தானாங்கன்னும் போது, என்ன நீ சொல்கிறன்ட்டு அப்படியே குமரன் ஏஞ்சி போய் யமுனாவை கேட்கலான்னும் போது கா கங்கா வந்து அப்படியே கையை பிடிச்சி உட்கார வச்சு, இதெல்லாம் அம்மாவுக்கு தெரியாது, அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சு இந்த வீடே ரெண்டாயிடும், புரியுதா, அமைதியாக இருங்க, தெரியாத மாதிரியே நடந்துக்குங்க, காவேரி அழுவுறா, அதால் தான் நான் சமாதானப்படுத்திட்டு வந்திருக்கிறேன்னும் போது குமரன் வந்து சொ என்ன அந்த பொண்ணு லூஸாக என்ன, இன்றைக்கி அவள் நிவினோட கல்யாணம் பண்ணியிருக்கிறான்னா அது காவேரியும் விஜயும் பண்ண காரணம் தான், அதுவும் விஜய் மட்டும்தான் ஸ்டெப் எடுத்து இப்போ கல்யாணம் பண்ணி வச்சுருக்கிறாரு, அந்த பொண்ணுக்கு நன்றினாலே என்னானே தெரியாதான்ட்டு அப்படியே தாய் மாமாவே அப்படியே கோவத்தில் சொல்லும் போது என்ன பண்ணுறது கூட பிறந்துட்டாளேன்ட்டு யோசிக்கிறதாகுதுன்னு கங்காவும் குமரனும் யோசி.